ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Ramyoga Magizhan. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போறோம். இதை நாங்கள் எதிர்பார்க்கவே முடியாத ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாம். என்ன வீடியோ அப்படின்னா, இன்னைக்கு வந்து மாமா வந்து முருகன் கோயிலுக்கு மாலை போடுறாங்க. ராம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாரு. அதோட ஃபேமிலியே மாலை போடுது. ராம் இதுல வந்து ஸ்டார்டிங் புள்ளிக்கு எப்படா சொல்லுவோம், என்ட்ரன்ஸ் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆரம்பிச்சு வச்சாரு. முடிக்கிறத வந்து முருகனுக்கு முடிக்க போறாங்க. அடுத்து வந்து ராமே வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்து கன்ஃபார்மா வந்து முருகனுக்கு மாலை போடுறதா கன்ஃபார்ம் பண்ணிட்டான் நேத்து அவன். நான் போடுறேன், ஏன்னா என்னால் வந்து மாலை போடாம என்னால் விரதம் எடுக்க முடியுமான்னு தெரியல. அதனால மாலை போட்டால் ஒரு இதாக இருக்கும். அதனால நான் வந்து முருகனுக்கு மாலை போட்டு அவங்களோட ஏதாச்சும் பழனிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அது எப்படின்னு தெரியல, அது அப்போ பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சூப்பரான எங்களுக்கு ரொம்ப வந்து இந்த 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 மந்த் இல்லை, கார்த்திகை ஸ்டார்ட் பண்ணலேருந்து எங்கள் வீட்டில் வந்து வெறும் பக்தி வீடியோவாக வந்துட்டு இருக்குல்ல. உங்களுக்கு மாலை போடுற வீடியோ, கோயிலுக்கு போகிற வீடியோ, அந்த வீடியோ, இந்த வீடியோ அப்படியே வந்துட்டு இருக்கு.
முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம். நம்ம கீரமங்கலத்தில் உள்ள பெரிய முருகன் கோயிலுக்கு, கோயில் நகரம் பேர் வந்து ஊர் வந்து பேருங்கிறேன், ஊர் வந்து நகரம் வந்து ரொம்ப விசேஷமாக வந்து கீரமங்கலத்தில் அந்த ஏரியாவில் வந்து நகரம் கோயில் வந்து ரொம்ப விசேஷமான நாள்.
நகரம்.
எல்லாமே எப்போவுமே திருவிழா ஆரம்பித்தாலே நகரம் கோயில் விசேஷமாக இருக்கும்.
காலையிலே எந்திரிச்சிட்டு ராமு எல்லாருமே பார்த்தீங்கன்னா
தேரோட்டம் இருக்கும், நல்லா இருக்கும். தேர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பிரம்மாண்டமாக பண்ணியிருப்பாங்க தேர் பூராமே. இப்போ அங்கே தான் நம்ம போகிறோம், போயாச்சு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தான்.
கரெக்டாக 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு பிள்ளையார் கோயிலில் எனக்கு வந்து பொங்க வச்சாங்க.
பொங்க வச்சா யார் வச்சாங்கன்னா நம்ம சிண்டு இருக்காப்புல, சிண்டு அம்மா சித்தி தான் வச்சாங்க.
அதாச்சும் சிண்டா அம்மா இருக்காங்கல்ல, நம்மளோட அத்தை வச்சாங்க. எனக்கு அத்தை வேணும், அவங்க தான் வச்சாங்க. அதனால 5 மணிக்கே எழுந்திரிச்சு 6 மணிக்கெலாம் போயிட்டாங்க குளிச்சு கிழிச்சிட்டு. நாங்கள் ஒரு 7 மணிக்கு குளிக்க ஸ்டார்ட் பண்ணி இப்போ மணி பார்த்தீங்கன்னா 8:32 ஆயிடுச்சு எல்லாரும் கிளம்பி வர்றதுக்கு. ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மாமா மாலை போடுற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நெக்ஸ்ட் வந்து சூப்பர் சூப்பர் வீடியோவாக உங்களுக்கு வரும். இன்றைக்கி நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டோன்னே வீட்டுக்கு கிளம்பிடுவோம். பார்க்கலாம். நெக்ஸ்ட் இன்னும் நான் வந்து நில வைக்கிற ஃபங்க்ஷன் வீடியோ உங்களுக்கு போடவே இல்லை. அதுவும் ஒரு எமோஷ்னலாக இருக்கும் அந்த வீடியோ, அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது இன்றைக்கி இல்லை நான் நாளைக்கு போட்டுருவேன். அதுவும் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணியே வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கிளிக் பண்ணிருங்க.
அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் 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 பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இங்கே வாரு, இங்கே வா. இங்கே அவன் அடிக்கிறதுல தான் இருப்பான்.
என்னப்பா எங்க போகணும்?
யாரு?
கார்ல போமா? வச்சு சித்தப்பாங்க அப்பாங்களா? சித்தப்பாக்கா?
இது வச்சிருக்கீங்க
நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம். எங்க நகரம் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். என்ன ராமா, அந்த கோயிலில் ஒரு தடவை நான் திருவிழா அட்டன் பண்ணியிருக்கேன்.
முருகன் கோயில்.
என்ன ஒரு தடவை அட்டன் பண்ணிருக்கேன்.
ஆமாம்,
அது சறுக்கு மரமா அது மேலே ஏறுவாங்களே, அது என்னது
சரக்கு மரமா நல்லா இருக்கும்.
ஒரு மரம், வழுக்கு மரம்.
வழுக்கு மரம் அது
அன்னைக்கு நான் ஒரு தடவை வந்து பார்த்தேன். அப்புறம் ராமு வந்து இங்கே இல்லை, எங்கேயோ போயிருந்தாரு. நானே அத்தை மஞ்சுலாம் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம் ஃபுல்லாவே. எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த மழை சரியான மழை. யார் யார் ஊர்ல மழைன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாங்க வந்து தென்காசியில இருந்து மதுரை வரைய பாத்தீங்கன்னா நிக்காம ஒரே மாதிரி மழை பெஞ்சுச்சு.
சிவகங்கையும் மலை தான். சிவகங்கையும் மலை, கீரை மலை தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, மழை இல்லாமல்.
இப்ப காலையில ஆரம்பிச்சிருச்சு தொறு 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 தொறுன்னு அடிச்சு பேஞ்சு விட்டாலும் சரி தொறு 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 தொறுன்னு பெய்யுது.
காலையில் ஆரம்பிச்சிச்சு, தொறு தொறுன்னு பேஞ்ச மணிக்கே இருக்குது.
அது ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
அது மாதிரி குற்றாலங்கிறேன், குற்றாலம் தானடா, குற்றாலத்துல தான் தண்ணி
ஆமாம்,
இந்த நகரம்
நிறையா வந்து வெள்ளமாக வந்து திருநெல்வேலியை நோக்கி போயிடுச்சு தண்ணி பூரா.
வெள்ளமாக போயிட்டு இங்கே 5 மணிக்கு போய் குளிக்கலான்னு பார்த்தோம்.
எல்லாரும் சேஃபா இருங்க.
திருநெல்வேலியில் உள்ளவங்க வந்து நம்ம எல்லாருமே, என்னோட அம்மா குட்டிஸ் மட்டும் கிடையாது, மக்கள் எல்லாருமே கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்குங்க.
வீடியோ யார் பார்த்தாலும் பார்க்கலனாலும் எல்லாரும் சேஃபா இருங்க.
ஏன்னா தண்ணி நிறையா வந்துக்கிருக்கு.
கோயில் அங்க இருக்கு பாருங்க, அந்த இருக்கு பாருங்க கோவில்.
இதுதான் கோயில்.
இதுதான் கோவில், இதுதான் கோவில்னு சொன்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. கோயில் வந்து இங்கதான் இருக்கு.
கோயில் வந்து நகரத்தில் இருக்கு.
விஜயகுமார சாமிநாதனா என்னமோ பேர்.
அழகா இருக்குல்ல கோவில்.
படி ஏறணும், சூப்பராக இருக்கும். அது
படியேறி அந்த முருகனை தரிசிக்கணும்.
நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் கோயில். டம்மு
நான் இந்த கோயிலுக்குள்ள இதுவரை வந்ததே கிடையாது. ஏன்னா நான் வரும்போது மாசமா இருந்தேன், நிறைய மாசமா இருந்தேன். என்ன அதனால கோயிலுக்குள்ள வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் போகலை. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கோயிலுக்கு போகிறேன். வந்துட்டோம் கோயிலுக்கு. உள்ள போகலாமா? மஞ்சு அதிலிருந்து இறங்கி கொண்டிருக்கிறார். அவர் இறங்கும் போதே இருமிக் கொண்டு இறங்கிறார்.
இன்னும் அந்த தமிழை விடலையா?
தமிழை விட முடியலடா, பேசி பழகி போச்சா, அதனால விட முடியல.
அது சரி, நல்ல பழக்கம்.
தமிழ் பேசுவது நல்லது தானே இல்லை?
தம்பி பிழை இல்லாமல் பேசுறது, பிழையோடு பேசுறது நல்லது.
போலாமா? போலாமா லட்சுக்குட்டி?
முருகா ஓ முருகா போலாம் சொல்லு.
போலாமாடா?
அரோகரா.
ஆமா, பைக்ல வர.
பல்ல காட்டு.
அத்தை மாமா வந்து விட்டார்கள். அவங்க ஜோடியா வருகிறார்கள்.
கமலஹாசனும் அந்த அது என்ன பாட்டு,
பார்த்த முதல் நாளே.
பார்த்த முதல் நாளே. அது மட்டும் பெரியப்பா கடைசியா நீங்க மாலை போட்டா ஜோடியா வர முடியாதுன்ட்டு பார்த்த முதல் நாளே படத்தை பார்த்துருப்பாரு போல.
ஆமா,
மகி பல்ல காட்டு.
ஏ சிண்டு, ஏ இங்கிட்டு இல்லை சிண்டு, இங்கிட்டு போய் கூப்பிட்டு அந்த ஓட்டி விடும்.
எல்லாம் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள்.
அவன் கூட சேர்ந்து இம்பா ரெடியாங்க.
பிள்ளையார் மழை வச்சு தான் வந்து போடணுமா.
இன்பா இங்க இருக்கு பாருங்க. இன்பா இந்த இருக்கு பாருங்க. இன்பா. ஆ மூடி, ஆ மூடி. குதிரை இந்த இருக்கியா இன்பா? இங்க வாங்க, இங்க வாங்க. கீழே கீழே வா. கீழே பாருங்க. இந்த இருக்கு இன்பா. இன்பா, வாவ். இந்த இருக்கு பாருங்க. இன்பா, இந்த இருக்குப்பா.
இந்த சிரிப்பை மட்டும் விடவே மாட்டேன்.
இன்பா வேணும், மாலை வேணும்.
வாம்ல.
அது ஒரு சாமி.
என்ன ராமா, என்ன இதை யோசிச்சுக்கிட்டு இருக்கியே?
சாமி
நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணும் தானே யோசிக்கிறேன்.
கட் பண்ணுறேன்.
நான் ஒரு பயமா இருக்கும்.
எங்க அண்ணன் எதுக்கு தெரியுமா கோர்ட்டுக்கு போறான்? ரெண்டு மனைவி கட்டியிருக்கானா, அதனால கேஸ் கொடுக்குறான்.
ஒரு மனைவிக்கு டிவோர்ஸ் வாங்க.
டைவர்ஸ் வாங்க, மூணாம் மணி கட்டுறதுக்கு.
சாமி சரணம்.
கிளம்பலாமா?
டீ குடிச்சிட்டு வராராம்.
ஓ, டீ குடிக்கிறத வெயிட் பண்ணணுமா அப்போ? மகி
சாயா சாயா அடிச்சுட்டு வரா.
வருது அத பாரு, போச பாரு.
ஏய் சாமி பாட்டு எடுக்கிறீங்களாடா?
இங்க வா மகி, இங்க வா தம்பியோட.
அங்க பாரு, இம்பா இம்பா.
இங்க பாரு, கிட்ட நின்னு, தம்பிட்ட நின்னு.
இங்க பாரு தசா, இம்பா இம்பா அந்த பாரு.
உடனே கும்பிட்டுருவாங்க.
இம்பா அந்த பாரு, இம்பா அங்க பாரு.
தர்சா இங்க பாரு.
சாமி கும்பிடு. அவங்கள பாரு, மண்டையில அதை போட்டு சாமி கும்பிடுவாங்களாம். தேடி ஆத்தவ மையம் இருக்கானே அப்பா. எங்க?
அப்பா.
சாமி
கொட்டக்கூடாது, அது தொடக்கூடாது. மைனா. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. தர்சா சாமி கும்பிடு.
இந்த ஆங்கிள் தான் அப்படியே நம்மளுக்கு செட் ஆகுது. இந்த தெரியுதா?
இவன் முதுகுதான் தெரியுது.
அங்கிட்டு.
பிள்ளையார பார்க்கணும். நம பார்வதே பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவரும் பெரியவா போற்றி. காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் சுப்பிரமணியம். சிவசுப்பிரமணியாய மாம் பாலசுப்பிரமணிய சுவாமினே மாம்.
அக்கா இந்த ஃபோனை மட்டும் எடுங்க. விழுந்துச்சுன்னா முடிஞ்சுச்சு. பெரியப்பாக்கு ஆனந்தத்தை பாரு.
கணானாம் துவாகணம் விஹிம் கவிம் கவீனாபவசவசரம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணசீதசாதனம். ஓம் சுமுகாய மாம் ஏகதந்தாய மாம் கபிலாய மாம் கஜகர்ணாய மாம் லம்போதராய மாம் விகடாய மாம் விக்னராஜாய மாம் கவித்ராய மாம் தூமகேதிவேன் மாம் வக்கரதுண்டாய மாம் ஹேரம்பாய மாம் பாலச்சந்திராய மாம் மகாகணபதியாய மாம்.
அண்ணன் சாமி கும்பிடு. அண்ணன் சாமி கும்பிடு.
இங்க இங்க வா.
போக மாட்டேன், நிக்க மாட்டேங்குது. இதர, இதர.
சாமி கும்பிடுங்க.
சாமி
சாமி கும்பிடு. சாமி கும்பிடு. அத்தாச்சி சாமி கும்பிடுறாங்க. சாமி.
கரஸ்யகதலி சதபனகவித்தகம் பாலசூரிய பிரபாகரம் மகாகணபதி நீராஞ்சனம் தீபம் தரிசயாமி சுபாக மகாகணபதியாய மாம் கிரதுண்ட மகாகாய சூரியகுடி சமர்ப்பிரபா அபினம் குருமே தேவ சர்வகர் மகாகணபதியாய மாம். யாருக்கு?
இங்க தள்ளுங்க. இங்க வா மை.
அரோகரா கொடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லு.
போட மாட்டேன், போட மாட்டேன்.
எல்லாரும் ஓடியாங்க, எல்லாரும் ஓடியாங்க.
வாங்க வாடே மையே, வாடா மைய தரிசா முடியா
தர்சன் போங்க.
கீரமங்கலத்துல இருக்கேன், சாப்பிட்டு கொண்டாந்து விடுறேன்.
வரமாட்டேன். இந்த வரேன் வருவேன், அதெல்லாம் வருவேன்.
மகி பல்ல காட்டு இங்க வந்து.
மைய இங்கே வாடா, இங்கே வாடா, வாடா வாடா வாடா. வரிசையா நில்லுங்கடா, நில்லுங்க.
கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒட்டி
ஏ டக்குன்னு வச்சு நிமிந்துரா அழைச்சி அப்புறம் தூக்கிக்கணும்.
நிக்க மாட்டேன்.
அங்கே பாரு.
மகி பல்ல காட்டுப்பா. எல்லாருக்கும் நல்லா உன் பல்ல காட்டிடு. பல்ல காட்டு, பல்ல காட்டு, பல்ல காட்டுறா.
சரியா?
ஆ
ஓகேயா?
Okay done.
Phone எடுத்தீங்களா? நீ எடுத்தாச்சு. பிள்ளையாருக்கு மாலைலாம் கிடையாது.
எடுப்புமா? எல்லாரும் மாலை போட்டாச்சு. செம்மையா இருந்துச்சு. என்னடா சிந்து, குடும்பமே மாலை போட்டுருச்சு.
சூப்பர்.
என்ன நராமா இங்க வா.
எங்க ஊர்னா சும்மாவா? அடுத்து வந்து ரெட்டை பொண்டாட்டிக்காரர் முருகனுக்கு மாலை போடுறான்.
ஆமா, நெக்ஸ்ட் முருகனுக்கு தான். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு.
நாங்கள் வந்து ஐயப்பன் கோயில் போயிட்டு வந்துட்டு முருகன் கோயில் போயிட்டு வந்துடுவோம் பழனிக்கு. இருந்தாலும் நான் வந்து இப்போ முருகன் கோயிலுக்கு போட்டு திருச்செந்தூர் இல்லாட்டி பழனி இந்த ரெண்டு ஊரில் ஏதாவது ஒன்று பிளான் பண்ணி நம்ம வந்து திருச்செந்தூர் போகிற மாதிரி இல்லை பழனி போகிற மாதிரி பார்ப்போம்.
ஏன் முருகனுக்கு மட்டும் குறைய வச்சுட்டேன்?
எஸ் டெஃபினெட்லி.
அப்படி இல்லையா?
ஏன்னா தம்பி போட்டிருக்கேன், இப்போ தான் மாலை போட்டிருக்காங்க, அப்பாவும் இன்றைக்கி தான் போட்டிருக்காங்க.
ஏன்னா அவங்க எப்படியும் ஒரு மாசம் 1.5 மாசம் ஆயிரும்.
நான் மலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பழனிக்கு போடுறது ஒரு 1 வீக் கழிச்சு போடுவோம். ஏன்னா அதுக்கு இடையில கறி கிரி சாப்பிட்றாங்க.
ஆ அட பாவம்.
கட் பண்ணி கட் பண்ணி அதுக்கிடையில வந்து அந்த வேலை வேட்டி கிட்டி அதுக்குள்ளே முருகன் போட்டால் அதுக்குள்ளே என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கிடுவோம் அந்த 5 நாள்.
ஓகே டன். கொஞ்சம் டயர்ட் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா போடுவோம்.
ரெஸ்ட் எடுத்துட்டு, ஏன்னா மலைக்கு போயிட்டு ஐயப்பனை பார்த்துட்டு அவன் சந்தோஷத்தில் இருப்பான்.
ஐயப்பனை காண வாருங்கள்.
வந்து போனேன் சரியா
கொஞ்சம் தள்ளி நிக்கிறீங்களா? தள்ளி நின்று வரீங்களா? ஏன்னா கொஞ்சம் ஸ்லோமோ.
பார்த்து
நான் 1 2 3 சொல்றேன்.
அங்கே பாரு.
ஒட்டி ஒட்டி வாங்க, பிரிஞ்சிடாதீங்க. 1 2 3 வாங்க. நல்லா ஃபாஸ்டாக வாங்க.
வாங்க வாங்க, நடந்து வாங்க.
அண்ணன் தம்பி வாசம் அது. மைய சிரிச்சுக்கிட்டு வா.
ஓகே.
இப்படி எடுத்துடுறேன்.
நீ தள்ளி வாழ,
எழு போட்டோ எடு.
எடுறா, எடுத்துரு.
வீடியோ எடுக்கல, போட்டோ எடுக்கல.
இருங்க வரேன்.
பிச்சை வந்து கொடுக்கூடாது.
மகி பல்ல காட்டு, பல்ல காட்டு, என்ன பார்த்து பல்ல காட்டு.
பை சிரிடா சிரி.
அப்படியே வீடியோ எடுத்துடுங்க.
ஆ காட்டியாச்சு, எல்லாரையும் காட்டியாச்சு, வாங்க.
ஆக மாலை போட்டாச்சு. இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு வியூரை பார்த்து கிளம்புவோம். சிவகங்கைக்கு நாங்கள் போக போகிறோம்.
அப்புறம் நாளைக்கு ஒரு சம்பவம் இருக்கு.
நாளைக்கு போயிட்டு ராமனுக்கு வந்து ஒரு வேலைகள், சில பல வேலைகள் நிறையாகவே உள்ளது. நிறைய இருக்குது வேலை. அதெல்லாம் போய் வீட்டில் போய் பார்ப்போம். வீட்டிலே நிறையா வேலை இருக்குது, வெளியவும் நிறையா வேலை இருக்குது. அதுக்கடுத்து ஒரு ப்ரொமோஷன் வேறு இருக்குது. அதுக்கு போகிறோமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். எது எதுக்கு போகிறோம் எது எதுக்கு போகலன்றதை வந்து அப்போதைக்கு பார்ப்போம். ஓகே அம்மா குட்டீஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தச்சுக்குட்டி ஏன் அழுகிட்டுக்கிட்டே இருக்கு?
இந்த மாதிரி யானை பாரு,
போய் சாமி கும்பிட போகிறாங்க.
பெருசா இருக்காப்பா, பெரிய யானையா?
அதை நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், கொண்டு போயிடுவோம். நம்ம புது வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம். தச்சுக்குட்டி நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிடுவோமா? ரொம்பவா? அப்போ இது வேணாமா? யானை உங்கள் அண்ணன் யானை யானைன்றேன்.
அது எது வேணும்? இது வேணுமா? இந்தாங்க.
உனா வீடியோ எடுத்துறோம் நம்ம ரெண்டு பேரும்.
என்னப்பா?
எல்லாம் கமெண்ட்ல கேட்பாங்க, உங்களுக்கு வீடியோ தவிர வேறு எதுவுமே தெரியாதா?
ஆமா தெரியாது எங்களுக்கு.
தத்தேன் தெரியுமா? அதே பொழப்பு.
அம்மாக்கியா
விளக்கு வச்சிருவாங்க.
அப்பா பயமுடுது, அப்பா பயமுடுது.
வரல.
இந்தா மை பூனையை பாடுறா.
துப்பிடு துப்பிடு, கீழே போட்டு போட்டு கீழே போட்டு. எடுக்கிற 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 எடுக்கிற.
ம்.
இந்தா, அவ்வளோதான். ஓகே.
வாங்க. ஐயப்பா.
சாமி வந்து தலையில் ஒரு அடி அடிங்க மாமா, டமால்னு கீழே போகிற மாதிரி.
இப்போ அடிக்க கூடாதுல்ல. ஆ. ரைட்டுப்பா.
என்ன சாமி? கருப்பு சாமி.
கருப்புசாமி.
கன்னிச்சாமி, கன்னி கழியாத கன்னிச்சாமி.
சாப்பிடலையா? சாப்பிட்டு வச்சுச்சுன்னா இலையோட பார்சல் கட்டி விட்டுருவேன்.
போதும் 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 போதும்.
அத்தை இன்பா எங்கப்பா?
எல்லாரும் வந்து விரத சாப்பாடு சாப்பிடுவாங்க.
இன்பா எங்கப்பா? தம்பி கூப்பிட்டு போய் விளையாடியா?
கிரண் போதும்.
அன்னைக்கு என்ன பண்ணுவ? அன்னைக்கு என்ன போட்டு சாப்பிடுங்க.
சாப்பிட்டுமா அப்படியே?
குட்டீஸ், ஓகே நம்ம குட்டீஸ், இதோட வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.